கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் கிருஷ்ணன் கோவில் பகுதியில் பொங்கல் பண்டிகை கொண்டாட்டம் கோலாகலம். அதிகாலை எழுந்து புத்தாடை உடுத்தி பொங்கலிட்டு சூரிய பகவானை வழங்கினர். தமிழ் மக்களின் கலாச்சார பண்பாட்டு வரலாற்றில் பொங்கல் பண்டிகைக்கு என்று தனியிடமே உண்டு. இயற்கை தெய்வமாகக் கருதப்படும் சூரியனுக்கும் மற்ற உயிர்களுக்கும் மக்கள் தங்கள் நன்றியினை தெரிவிக்கும் விதமாகவே பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்த நிலையில் பொங்கலை முன்னிட்டு ஒரு வாரத்திற்கு முன்னதாகவே நாகர்கோவில் பகுதியில் உள்ள கடைத்தெருகள், சந்தைகளில் கூட்டம் நிறைந்து வழிந்தது. இன்று பொங்கல் என்பதால் பூஜைக்கு தேவையான கரும்பு, மஞ்சள் செடி, பூசணிக்காய் போன்றவற்றை நேற்றே வாங்கி வைத்துக் கொண்டனர். குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டம் கிருஷ்ணன் கோவில் பகுதியில் இன்று அதிகாலை முதல் மக்கள் அனைவரும் புத்தாடை அணிந்து, வண்ண கேயாலமிட்டு, பொங்கல் பானைக்கு மஞ்சள், குங்குமம் வைத்து, மஞ்சள் செடியை கட்டி, மங்களகரமாக புத்தரிசியில் பொங்கலிட்டு உற்சாகமாக கொண்டாடினர். பொங்கல் பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் என கூறி மகிழ்ச்சி அடைந்தனர். தமிழகம் மட்டுமின்றி நாடு முழுவதிலும் உள்ள தமிழர்கள், வெளிநாடுகளில் உள்ள தமிழர்கள் தங்கள் பாரம்பரிய வழக்கம் மாறாமல் வீடுகளில் பொங்கல் பண்டிகையை கொண்டாடி மகிழ்கின்றனர். பொங்கல் திருநாளை ஒட்டி வீட்டில் பொங்கலிட்டு சூரிய பகவானை வணங்கிவிட்டு பெரும்பாலான மக்கள் அருகில் இருக்கும் கோவிலுக்கும் செல்கின்றனர். பொங்கல் பண்டிகை குமரி மாவட்டத்தில் சிறியவர் முதல் பெரியவர் வரை பொங்கலிட்டு கொண்டாடி மகிழ்வை வெளிப்படுத்தினர்.